Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளில் திரும்பமாய் உங்களை காண கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக அவர் கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை, இயேசு சகேயுவை நோக்கி சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய வீட்டுக்கு இன்றைக்கு கர்த்தர் ரட்சிப்பை கொடுக்கிறார். இந்த பகுதியில சகேயுவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். மிகவும் பாவம் செய்கிற ஒரு மனுஷன், மக்களிடத்தில் அநியாயமாய் பணங்களை வசூலித்து வட்டிக்கு கொடுத்து அநியாய வட்டி வாங்கி அநேக சொத்துக்களை சேர்த்த ஒரு மனுஷன், இரக்கமில்லாத ஒரு மனுஷன். கர்த்தரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு அவன் வந்த பொழுது கர்த்தர் அவன் வீட்டுக்கு கடந்து போகிறார். அங்கே இந்த வார்த்தையை சொல்லுகிறார், இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அவன் திருந்தி அவன் சொல்லுகிறான், யாராய் யாராவது இடத்தில் அநியாயமாய் வாங்கியிருந்தால் நான் நாளத்துணையாய் திருப்பி கொடுக்கிறேன், என்னுடைய ஆஸ்திகளில் பாதிய ஜனங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று அவன் சொன்னபோது, அப்போ அவனுடைய இருதயத்தில் இருந்த அந்த பாவத்தின் அழுக்கை நீற்றி கர்த்தர் அந்த இருதயத்திற்குள்ள ஒரு இரக்கத்தை, ஒரு கல்லாக்கப்பட்ட ஒரு இருதயம், சதையுள்ள இருதயமாய் மாறுகிறது. இன்றைக்கு உங்க குடும்பத்தில் அப்படி யாராகில் ஒருவர் இருப்பார்களாகில், ரொம்ப கல்லான மனுஷங்க, ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, என் குடும்பத்துல தான் இருக்கிறாங்க, என்னுடைய கணவர் தான், என்னுடைய பிள்ளைகள் தான், என்னுடைய மனைவி, ரொம்ப இருதயம் கல்லாகி இருக்கிறது, பாவத்துக்குள்ள இருக்கிற, ஒருவேளை நீங்கள், நான் ஒரு பாவத்துக்குள்ள இருக்கிறேன், என்னால் விடுதலை ஆக முடியலை, ஒரு வியாதிக்குள்ள இருக்கிறேன், என்னால் விடுதலை ஆக முடியலை, அநேக தவறுகளை செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய இருதயத்தில் ஒரு இரக்கம் இல்லை, நான் கிறிஸ்துவை பின்பற்றணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலை, அவருடைய சமூகத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் முடியலை, நான் பிசாசுக்கு இடம் கொடுத்துட்றேன், பிசாசை மேற்கொள்ள விட்டுறேன் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்களே ஆகில், கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னுடைய இருதயத்திற்குள்ள ரட்சிப்பு வந்தது, உங்களுடைய வீட்டுக்குள்ள ரட்சிப்பு வந்தது. கர்த்தர் சகேயுவின் இருதயத்தை மாற்றின கர்த்தர், சகேயுவின் வாழ்க்கையை திருப்பி போட்ட கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையும் அவர் திருப்பி போட, அவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ரட்சிப்பு வந்திருக்கிறது, அதை நினைத்து சந்தோஷமாயிருங்கள். ஏன்னா சகேயு என்னதான் பாவத்திற்குள்ள இருந்தாலும் கர்த்தர் வருகிறார் என்பதை அறிந்த உடனே அவரை பார்க்க ஆர்வமாகிறான். அவனால பார்க்க முடியல, குள்ள மனிதனா இருக்கிறான். அந்த காட்டத்தி மரத்துல ஏறியாவது எப்படியாவது சிரமப்பட்டாகிலும் கர்த்தரை பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். அந்த ஆசை நமக்குள்ள இருக்குமே ஆகில் நம்ம வீட்டுக்குள்ள ரட்சிப்பு வரும். கர்த்தரை எப்படியாவது பார்க்க வேண்டும், கர்த்தருடைய சமூகத்துக்கு எப்படியாவது போயிடணும். நிறைய தடைகளை பிசாசு நமக்கு முன்பாக வைத்தாலும் கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள எப்படியாவது போயிடணும். அவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரமாவது நான் அமர்ந்துடணும், அவரோடு கூட பேசிடணும் அப்படின்னு சகேயுவை போல நாம் ஆர்வமாய் ஆகுவோமாகில் கர்த்தர் உங்களுடைய வீட்டுக்குள்ள ரட்சிப்பை கொடுக்க, உங்கள் வாழ்க்கையை மாற்ற, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்களை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆவியான தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் அப்பா நீ நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு உங்களுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய பா குடும்பத்துக்குள்ள ரட்சிப்பு கடந்து வரட்டும் பா. கல்லான இருதயங்கள் எல்லாம் சதையுள்ள இருதயங்களாய் மாறட்டும். உடைய பிள்ளைகளை நோகடிக்கிறதான அந்த இருதயங்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா சீர் பெறட்டும் பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும். பலவீனத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும். பாவத்திலிருந்து நான் எப்படியாவது விடுதலை ஆக வேண்டும் என்று விரும்புகிற, பரிசுத்தமாக விரும்புகிற, தங்களை சுத்தமாக்கி கொள்ள விரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திற்குள்ள ரட்சிப்பு கடந்து செல்லட்டும் அப்பா. சகேயுவை தொட்ட தேவன் உடைய பிள்ளைகளை தொடுவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.